தேதி நாளை நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து ஏற்பாடுகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே இம்முறை யாழ்ப்பாண மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களாக நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் காணப்படுகின்றார்கள் அதே வழியிலே கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திலே ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பேர் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களாக காணப்படுகிறார்கள் ஜாழ்பாண தேர்தல் தொகுதியிலே அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் இம்முறை தேர்தலிலே வாக்களிக்க இருக்கின்றார்கள் அதே போல் ஜாழ்பாணா மாவட்டத்திலே ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களிலே தேர்தல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது கிளிநொச்சி மாவட்டத்திலே நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலே தேர்தல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு மொத்தமாக ஜாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே அறுநூற்றி பத்தொன்பது வாக்களிப்பு நிலையங்கள் காணப்படுகிறது இதே வேளையிலே நடந்து முடிந்த தேர்தல் செயற்பாடுகளிலே தபால் மூல வாக்களிப்பு தொடர்பாக ஜார்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டங்களை ஒன்றிணைத்ததாக இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் இதுவரையிலே தபால் மூல வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது ஆழணி தொடர்பான பயிற்சிகள் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற தேர்தல் தொடர்பான கடமையாக்குகின்ற அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது இதுவரையிலே அனைத்து உத்தியோகத்திற்குமாக எண்ணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு உத்தியோகத்தர்கள் இந்த பயிற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள் தேர்தல் கடமைகளுக்காக இணைக்கப்பட்டிருக்கின்ற இந்த உத்தியோகத்தர்கள் தங்களுடைய பெற்றுக்கொள்ளப்பட்ட பயிற்சியின் மூலம் அங்களுடைய மாவட்டத்திலே தேர்தல் செயற்பாடுகளை மிகவும் வினைத்திறனாக மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது அதே போல தேர்தல் கடமைகளுக்காக ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள் இவர்கள் வாக்கெண்ணும் நிலையங்கள் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் யாழ்ப்பாண மத்திய கல்லூரி அமைக்கப்பட்டிருக்கின்ற செயற்பாட்டு நிலையம் உட்பட அனைத்து பகுதிகளிலும் தங்களுடைய கடமைகளை ஆற்றியிருக்கின்றார்கள் இருக்கின்றார்கள் இதே போல பாதுகாப்பு செயற்பாடுகள் தொடர்பாக இன்றைய தினம் நாங்கள் நேரடியாக யாழ்ப்பாண மத்திய கல்லூரிக்கு யாழ்ப்பாண சிரேஷ் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் அவர்களுடன் விஜயம் செய்து அங்கு ஏற்படுத்த வேண்டிய பாதுகாப்பு செயற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடி இருக்கின்றோம் அந்த வகையிலே மத்திய கல்லூரியுடைய இருக்கின்ற வாக்குப்பட்டி மற்றும் வாக்கு உட்பட ஆவணங்களை வழங்கும் அந்த செயற்பாட்டிலே முழுமையாக போலீஸாருடைய பாதுகாப்பு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது அதே போல் வாக்களிப்பு நிலையங்களில் போலீசாருடைய பாதுகாப்பு சிறந்த முறையிலே பலப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது இதேவேளை தற்போதைய இந்த மழை காலத்தை கருத்திலே கொண்டு அதற்குரிய முன்னாயிரத்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுதுடன் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் தயார் நிலையிலே வைக்கப்பட்டிருக்கின்றது அதே வேளையிலே பிரதேச செயலகங்கள் இணைப்பு அலுவலகங்களாக செயல்பட இருக்கின்றன அந்த வகையிலே பிரதேச செயலாளர்கள் உதவி பிரதேச செயலாளர்கள் மற்றும் நிர்வாக கிராம அலுவலர்கள் பிரதேச செயலகங்களில் தரித்திருந்து அந்த கடமைகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள் போக்குவரத்து ஒழுங்குகள் அடிப்படையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த தேர்தல் கடமைகளுக்காக இலங்கை போக்குவரத்து சபையினுடைய ஐம்பது பேருந்துகளும் தனியார் பேருந்துகள் நூற்றி இருபத்தி ஒன்பதுமாக எங்களுடைய இந்த தேர்தல் கடமைகளுக்காக இணைக்கப்பட்டிருக்கின்றன சிறப்பாக நெடுந்தீவு பிரதேசத்துக்கான வாக்குப்பட்டி மற்றும் அதனோடு இணைந்த ஆவணங்களை நாங்கள் உலங்கு வாங்கியின் மூலம் அனுப்பிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது நைனாதீவு எழுவதீவு மற்றும் அனிலதீவு பிரதேசங்களுக்கான கடல் வழி வாக்குப்பட்டிகளை எடுத்து செல்வதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு மீண்டும் தேர்தல் முடிவிட்ட பின்னர் அவை மீண்டும் அதே முறைமையை பின்பற்றி ஜாழ்பாண மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்பட இருக்கின்றது அதே வேளையிலே இந்த தேர்தல் செயற்பாடுகள் தொடர்பாக நெடுந்தீவு பிரதேசத்திற்கு வாக்களிக்க வேண்டிய வாக்காளர்களுக்குரிய போக்குவரத்து விசேடமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே குறுகட்டுவான் துறைமுகத்திலிருந்து குறுகட்டுவான் இறங்கு துறையிலிருந்து காலை எட்டு மணி எட்டு பதினைந்து மணி பதினொன்று முப்பது மணி பிற்பகல் ஒரு மணி பிற்பகல் ரெண்டு முப்பது மணி ஆகிய நேரங்களிலே விசேட படகு சேவை நடத்தியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது அதேவேளை ஜாட்பான நகர்ப்பகுதியிலிருந்து குறுகட்டுவான் பகுதிக்கான போக்குவரத்தும் போ பஸ் போக்குவரத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது அதே வேளையிலே மற்றும் நைனாதீவு எழுவதீவு அனிலதீவு வாக்காளர்களுக்கான விசேட படகு போக்குவரத்து ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட பிரதேச செயலாளர்களுக்கு எங்களுக்கு பிரதேச எங்களால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது அதுக்கு மேலதிகமாக தெல்லிப்பலையைச் சேர்ந்த இடம்பெயர்ந்து பரிந்துரையிலே வசிக்கின்ற இடம்பெயர்ந்த மக்களை தெல்லிப்பலையிலே அவர்கள் வாக்களிப்பதற்குரிய பேருந்து ஒழுங்குகளும் அங்களாலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது வாக்குப்பட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை வழங்குகின்ற செயற்பாடு காலை ஏழு மணி முதல் யாழ்ப்பாண மத்திய கல்லூரியிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது அதனைத் தொடர்ந்து அவர்களுக்குரிய ஆவணங்கள் அனைத்தும் வழங்கப்பட்டு வாக்குப்பட்டிகள் காலை எட்டு முப்பது மணியிலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது இம்முறை தேர்தலிலே காலை ஏழு மணி முதல் வாக்களிப்பு ஆரம்பிக்கப்படுகின்ற போதிலும் நான்கு மணிக்கு வாக்காளர் வாக்களிப்பினை வரிசையில் நிற்கின்ற வாக்காளர்களுக்கு வாக்கு தீர்த்து வழங்கக்கூடிய ஏற்பாடு கடந்த ஜனாதிபதி தேர்தல் போன்று இம்முறையும் அதற்குரிய அறிவுறுத்தல் செயல்படுத்த எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது ஜாழ்பாணா மாவட்டத்திலே இதுவரையிலே ஒரு வன்முறை சம்பவம் உட்பட அறுபத்தி ரெண்டு சட்ட மூதங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன அதற்குரிய தொடர் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது அதே வேளையிலே இந்த வாக்கண்ணல் செயற்பாடுகள் ஜார்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே மேற்கொள்ளப்பட இருக்கின்றது தபால் மூல வாக்கண்ணல் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி நிர்வாக மாவட்டங்களுக்குரிய தபால் மூல வாக்கண்ணல் பதினேழு வாக்கண்ணல் நிலையங்களிலே மேற்கொள்ளப்பட இருக்கின்றது அதற்கு மேலதிகமாக நாற்பத்தெட்டு வாக்கண்ணல் நிலையங்களிலே ஜார்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே வாக்கண்ணல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது நடவடிக்கை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு அது நிறைவு பின்னர் அதற்குரிய தேர்தல் பெறுபவர்கள் வெளியிடப்படுவதற்குரிய நடவடிக்கைகளும் எங்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது இருவரும் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது மக்கள் அனைவரும் வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று வாக்களிக்க வேண்டும் என்றும் ஊக்குவிக்கிறதுக்கான பல்வேறு செயற்கட்டங்கள் எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது உண்மையிலேயே ஒரு தேர்தல் என்பது மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கின்ற மக்கள் தங்களுடைய வாக்குரிமையை பிரியோகிக்கின்ற ஒரு செயற்பாடாக காணப்படுகின்றது அந்த வாக்குரிமை பிரயோகத்தின் ஊடாகத்தான் வாக்காளர்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான ஒரு முக்கியமான சந்தர்ப்பம் கிடைக்கின்றது எனவே ஒவ்வொருவரும் தங்களுடைய இந்த உரிமையை பாதுகாக்கும் முகமாக உரிய நேரத்துக்கு வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று தங்களுடைய வாக்கினை சரியான முறையில் அளிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்கினை அளிக்கும் பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் தாங்கள் விரும்பும் கட்சிக்கு அல்லது சுயேட்சை குழுவுக்கு ஏதேனும் ஒரு புள்ளடியை இடுவதன் மூலம் தங்களுடைய வாக்கினை செலுத்த முடியும் ஒன்றுக்கும் மேற்பட்ட புள்ளடிகளை பயன்படுத்துவதோ அல்லது புள்ளடி தவிர்த்த வேறு அடையாளங்களை பயன்படுத்துவதோ அவர்கள் வாக்கு நிராகரிக்கப்படுவதற்கான காரணமாக அமையும் சாதாரணமாக ஒருவருக்கு ஒரு வாக்கு என்ற ரீதியிலே போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் ஒவ்வொருவருடைய விருப்பத்திற்கேற்ப ஒரு கட்சிக்கு அல்லது குழுவுக்கு தங்களுடைய வாக்கினை செலுத்துகின்ற அதே வேளை தாங்கள் விரும்பினால் அந்த கட்சியிலே குழுவிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு தங்களுடைய விருப்பு வாக்கினை செலுத்த முடியும் அவ்வாறு விருப்பு வாக்கினை செலுத்துகிறது பொழுது ஆக கூடுதலாக மூன்று பேருக்கு தங்களுடைய விருப்பு வாக்கினை செலுத்தலாம் அஹ் அந்த கட்சியிலே அல்லது குழுவிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இலக்கங்கள் வாக்குச்சீட்டின் அடியிலே அச்சிடப்பட்டிருக்கும் எனவே அந்த இலக்கங்களின் மீது புள்ளடி இடுவதன் மூலம் தங்களுடைய விருப்ப வாக்கினை செலுத்த முடியும் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே ஆறு ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அந்த ஆறு ஆசனங்களிலே எந்த கட்சிகள் சுயேட்சை குழுக்களுடைய வாக்குகள் எண்ணப்பட்ட பின்னர் கூடுதலான வாக்குகளை பெற்ற கட்சி அல்லது குழுவுக்கு ஒரு ஆசனம் ஒதுக்கப்படும் அவ்வாறு ஒதுக்கப்பட்ட பின்னர் எஞ்சியிருக்கின்ற அஞ்சு ஆசனங்கள் ஏனைய கட்சிகள் சுயேட்சைக் குழுக்களிடையே பகிரப்படும் அவ்வாறு பகிரப்படும் பொழுது தேர்தல் மாவட்டத்திலே அளிக்கப்பட்ட மொத்த செல்லுபடியான வாக்குகளில் ஐந்து வீதத்தை விட குறைவான வாக்குகளை பெற்ற கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் நீக்கப்பட்டு ஏனைய கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே விகிதாசார ரீதியாக அந்த ஐந்து ஆசனங்களும் கட்சிகளிடையே மற்றும் சுயேட்சை குழுக்களிடையே பங்கீடு செய்யப்படும்